INTENT இருக்கணுங்க, அந்த INTENT இருந்தால் தான் அப்படின்றாங்க. எது இன்டென்ட்டா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சிஎஸ்கே மேட்சா GT மேட்சான்னு தெரியல. இன்டென்ட்டை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. Shubman Gill என்ன பேசியிருக்காரு, நம்மளுடைய மேட்சை ஜெயிச்சதுக்கு அப்புறமா எஸ்ஆர்எச் அணியை தோக்கடிச்சதுக்கு அப்புறமா அப்படின்றத பக்கம் அந்த video. Boys girls sky from Bala. Bowlers தாங்க கேம் சேஞ்சர்ஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஃபார்மெட்டை பொறுத்த வரைக்கும். சில பேர் சொல்லுவாங்க டி டுவெண்ட்டியில் வந்துட்டு பேட்டிங்கு ஹிட்டிங்கு அதுதான் ஜெயிக்கும், மேட்சை ஜெயிச்சு கையில் கொடுக்கும் அப்படின்னு. என்னையை பொறுத்த வரைக்கும் பவுலர்ஸ் தாங்க. அதனால் அதுக்கு தான் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இங்கே வந்து கேம் சேஞ்சர்ஸே வந்து பவுலர்ஸ் தான். அதுவும் இந்த ஃபார்மெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் எல்லாத்தையும் செய்கிறவங்களே. நாங்கள் அதனால தான் பாருங்கள் ஆக்ஷன்லேருந்து ஆரம்பித்து ஆட்டத்தில் மொத்த நேரமும் வந்துட்டு இதுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு இந்த ஃப்ரான்ச்சைசியை பற்றி. அடுத்தது அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சரி ஓகே சில்பாய் கில், நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டெஸ்ட் மேட்ச் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து டெக்னிக்கை இங்கே கொஞ்சம் கொண்டு வர மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டோன்னே, ஏன்டா மனுஷன் ஒருத்தன் உயிரை கொடுத்து டீமுக்காக இங்கே ஆடிக்கிட்டு இருக்கேன், என்னைய பார்த்தா டெஸ்ட் மேட்ச் ஆடுற மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ அப்படி சொல்லலைங்க, டெஸ்ட் மேட்ச்சில் ஆடுற டெக்னிக்கெல்லாம் இங்கே யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு பவர் பிளேவில் அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் ஆமாங்க, நீங்கள் வந்துட்டு என்னானாலும் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் தான் ஆடி ஆகணும், கிரிக்கெட்டில் வந்து டென்னிஸ் மேட்ச் ஆட முடியாது இல்லைங்களா. அதனால் நம்ம வந்துட்டு அதுதான் சேட்டே வந்து இன்றைக்கி எனக்கும் வாஷிங்டன் வெற்றிவேலுக்கும் அதுதான், ரெண்டு பேரும் நாங்கள் அதை தான் பேசிக்கிட்டோம். என்ன ஆனாலும் வந்துட்டு நம்ம வந்து ஒரு நல்ல இன்டென்ட்டோட விளையாடணும், அந்த INTENT நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அழுத்தி அழுத்தி வேறு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் வெளியே இருந்து உட்காந்து யோசிக்க, அதனால் நாங்கள் வந்து சில ஷாட்டுகளெல்லாம் ஆட ஆரம்பித்தோம். ரொம்ப இப்போ க்ளோஸாக தாங்க இருந்தார். போன மும்பை மேட்சுக்கே வந்து நம்மளுடைய இவர்கள் வந்துட்டு வாஷிங்டன் வெற்றியாளர்கள் ஆட வேண்டியது தான். பட் என்ன பண்ணுறது, ஜஸ்ட் மிஸ் ஆகி போயிடுச்சு. ஏன்னா மொத்த மேட்சும் பேடு கட்டிட்டு அவர் பாட்டுக்கு வாசல்லையே உட்காந்துருந்தார். கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. பட் என்னங்க பண்ணுறது, இந்த இம்பேக்ட் பிளேயர் தாக்கம் வீரர் அப்படின்ற இந்த ஒரு சட்ட விதி இருக்கிற காரணத்தினால நீங்கள் எப்போ வேணால் உங்களுக்கு திடீர்னு உங்கள் மண்டை கோளாறு பிடிச்சி நீங்கள் யாரை வேணாலும் ஆட வைக்கலாம். உங்களுடைய வாய்ப்புகள் வந்துட்டு நிறைய கையில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும், இவரா அவரா அவரா இவரா இவரா அவரா அவரா இவரா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இங்கி பிங்கி பாங்கி போட தோணும் இல்லைங்களா. அது வந்து எக்ஸ்ட்ரா பவுலர் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மூளையெல்லாம் அந்த பக்கமே தான் போகும். அதனால் நாங்கள் அதைத்தான் எங்களுக்கு நேற்று நடந்துச்சுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால் போன மேட்சே அவர் விளாட வேண்டியது தான், இதுவே ரொம்ப லேட்டு அப்படின்னு சொல்லி இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, it was all about having a good partnership and we said once we are set we will take it from there. So நாங்கள் முடிவு பண்ணதே இங்கே பாரு, நம்மக்கிட்ட ரன்கள் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் அடிக்கணும், பட் பார்ட்னர்ஷிப் அவசியம். அதனால் வந்து மொல்லமாக ஆடி டிச் பண்ணி டிச் பண்ணி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு அப்படின்னு அடிச்சு எடுத்தாலும் எடுத்துக்கிட்டே இருப்போம். கடைசி நிமிஷத்தில் அடிச்சு ஆட வேண்டிய நேரம் வரும், அப்போ அடிச்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். அதுதாங்க எங்களுக்கு இன்றைக்கி பார்ட்னர்ஷிப்பை போட்டு மேட்சை கையில் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணிச்சு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து ஏங்க உங்கள் எக்கனாமிக் பவுலர் சிராஜ் பற்றி சொல்லுங்களேன், ஆர்சிபியில் வந்து மிகப்பெரிய ஒரு பவுலராகிய இவர் இன்னைக்கு உங்ககிட்ட இன்னும் மிகப்பெருசாக விளாட்றாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, அவருடைய எனர்ஜியை பாருங்க ப்ரோ, அதுதான் ரொம்ப முக்கியம், ட்ரெமண்டஸான ஒரு எனர்ஜி. அவருக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் விளையாடும் போது நீங்கள் வந்து ஆஹா இப்படிப்பட்ட ஒருத்தன் என்னோட டீம்லையும் இருக்கலாமே, ஐயோ பாவா அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதனால் அந்த மாதிரி ஒரு வீரரை தான் நாங்கள் இன்றைக்கி வாங்கி எங்கள் டீமுக்குள்ளே வந்து போட்டு வச்சுருக்கோம். அதனால் அவருடைய எனர்ஜிங்கிறது வந்து இன்ஃபெக்ஷியஸுங்க. இன்ஃபெக்ஷியஸ் அப்போ டாக்டர் கிட்ட போக வேண்டியதானே அப்படின்னு ஜோக் நல்லா இருக்குது, சொல்கிறத கேளுங்க. அவருடைய எனர்ஜிங்கிறது இன்ஃபெக்ஷியஸ். அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு மொத்த எனர்ஜியும் லோட் பண்ணி அவங்களுக்கு சிரஞ்சில் போட்டு எங்களுக்கும் அதில் ஆளுக்கு ஒரு மூணு எம்எல் ஏற்றி விட்டுருவார். ஸோ நாங்களும் பம்ப் ஆயிடுவோம். அதனால் அந்த எனர்ஜி எல்லாருக்குமே தேவை, எங்கள் டீமுக்கும் தேவை. வாங்கி வச்சுருக்கோம்ல, அவ்வளவு ரூபாயை செலவு பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறார் நம்முடைய சில்பாய் கில். சில்பாய் கில் இந்த மேட்சை ஜெயிச்சு வெற்றிக்கு நடை போடுற ஒரு கேப்டனாக பேசுகிற இந்த வீடியோவை நீங்கள் எப்படி லைக் பண்ணீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பராக வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் போல. Okay bye.